ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று அதிகாலையிலேயே உன்னுடைய குல தெய்வத்திடம் இருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்துள்ளது. அவர் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியை தான் கொண்டு வந்துள்ளார். அது என் மூலமாக உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். ஏனென்றால் இந்த வராகியினுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய உதவியும் சேர்ந்து உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள். அதனால்தான் என் மூலமாக உனக்கு அத்தனை, அதாவது அதனை தெரிவிக்க நினைக்கின்றார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து அவர்கள் மிகுந்த மனவேதனை அடைகின்றார்கள். ஏனென்றால் தேவையில்லாத அர்த்தம், தேவையில்லாத கோபங்களினால் உன்னுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறியிருக்கிறது. உன்னுடைய உண்மையான அன்பினை அதை ஏற்றுக்கொள்ளாமல், அதற்கு மதிப்பு கொடுக்காமல், தேவையில்லாத கோப தாபங்களை உன்னை பிரிந்து உன்னுடைய உறவுகள் இருந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குல தெய்வம் இவற்றையெல்லாம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றது. அவர்களுக்கு தெரியும் அல்லவா யார் மீது தவறு இருக்கிறது, யார் மீது தவறு இல்லை என்றால், என் குழந்தையே, உன் மீது தவறு இல்லை என்பதை அவர்கள் நன்றாக தெரிந்து கொண்டு தான் உனக்கு நல்ல வாக்கு கொடுக்க, உன் மனதிற்கு நல்ல ஆறுதல் கொடுக்க வந்துள்ளார்கள். உன் மனதில் இருக்கின்ற வேதனைகளை அவர்களை விட வேறு யாராலும் உணர்ந்து கொள்ள முடியும். உன்னுடைய குலத்தினை காக்கின்ற தெய்வம் இன்று நீ உன்னுடைய குலத்தோடு ஒன்றுபட்டு இல்லாமல் பிரிவினையில் இருப்பதைக் கண்டு அவர்களுக்கு சிறு மனவேதனை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனாலும் உன் மீது தவறு இல்லை, உன்னை சுற்றி இருப்பவர்கள் மீதுதான் தவறு இருக்கிறது. நய வஞ்சகத்தால் உன்னை வீழ்த்த நினைத்தவர்களை தான் நீ விட்டு பிரிந்திருக்கிறாய் என்பதை அவர்கள் நன்றாக உணர்ந்திருக்கிறார்கள். அதனால்தான் அந்த நய வஞ்சகனை விட்டுவிட்டு உன்னிடம் பேசுவதாக ஆசைப்படுகிறார்கள். என் அன்பு குழந்தையே, அவர்கள் சொன்னதை நான் உன்னிடம் சொல்கிறேன் கேள். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாக இந்த தாய் நான் உன்னுடைய குல தெய்வம் அமைத்து கொடுக்கப்படிதான் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். ஆனால் உன்னை சுற்றி இருப்பவர்களோ உன்னை வாழ விடாமல் தடை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீ என்ன செய்தாலுமே உனக்கு இடைஞ்சலை தான் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் என்னை தான் வணங்குகிறார்கள். நான் அவர்களுக்கு நல்ல புத்தியை தான் கொடுத்தேன். ஆனால் அவர்கள் தீய வழியில்தான் நாடி செல்கின்றார்கள்.
நான் எத்தனையோ முறை அவர்களை நல்ல வழிப்படுத்துவதற்கும் பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து பார்த்தேன். ஆனால் அந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. நீ என்ன சொல்வது நான் என்ன கேட்பது போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். என் குலதெய்வம் எனக்கே அவர்கள் இத்தனை மரியாதை தான் வைத்துள்ளார்கள் என்றால் உன்னை அவர்கள் எந்த அளவிற்கு நடத்தியிருப்பார்கள் என்று எனக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களின் மனநிலை, அவர்களின் போக்கு எதுவும் உன் தாயானவள் எனக்கு பிடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பினை அவர்கள் தவறவிட்டு விட்டார்கள். இனிமேல் நான் உன் குலத்தை காக்கின்ற தெய்வம் அவர்களுக்காக தண்டனையை தான் கொடுக்க வேண்டியதாக இருக்கிறது. நான் சில தண்டனைகளை மறைமுகமாக கொடுத்து பார்த்தேன். ஆனால் அந்த தண்டனை கூட அது நமக்கு செய்த தவறுக்காகத்தான் கிடைத்த தண்டனை என்று கூட உணர மறந்து விட்டேன். அதாவது நிற்கின்றார்கள், மறந்து நிற்கின்றார்கள். அவர்களுக்கு என்னவோ அவர்களுக்கு நடந்ததெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக தெரியாதது போல நடித்து கொண்டு திரிந்திருக்கிறார்கள். உன்னை சுற்றி உன்னை காயப்படுத்தியவர்களுக்கானது இனிமேல் அவர்கள் கைகளில் வந்து சேரும். நீ நன்றாக இருக்க மாட்டாய் என்று சொன்ன வாய் அவர்கள் வாயால் அழியப் போகிறார்கள். நீ நினைக்கலாம், நம் குலதெய்வம் இது போன்ற வழிகளை செய்யக்கூடாது, அவர்களுக்கு இது போன்ற காயத்தினை ஏற்படுத்தக்கூடாது என்று நீ நினைக்கிறாய். ஏனென்றால் உன்னுடைய மனது அத்தகைய நல்ல மனது அல்லவா? எல்லோருக்குமே நல்லதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைத்தாய் அல்லவா? நீ நினைத்ததற்கு பலன்தான் இன்று அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ நினைத்தது யாருக்காக என்பதை நீ ஒருமுறை சிந்தித்திருக்க வேண்டும். நய வஞ்சக கூட்டம் சூழ்நிலைகளால் மற்றவர்களை வீழ்த்தி விடலாம் என்று நினைக்கின்ற கூட்டம் எத்தனை கஷ்டங்கள் எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் அதில் திருந்தாத ஒரு கூட்டம். அவர்களுக்காக அல்லவா நீ உதவிகளை செய்திருக்கிறாய்? அவர்களுக்காக தானே இப்பொழுது நீ இரக்கப்படுகின்றாய். நீ செய்த நன்றியை ஒரு சிறிதளவு கூட மதிக்காதவர்கள், நீ செய்த உதவினை ஒரு சிறு துளியேனும் மதிக்காமல் உனக்கு சிறு துளி கூட நன்றி என்கின்ற உறவினை காட்டாமல் இருக்கின்றவர்கள் எத்தனை செய்தாலும் இனி அவர்களுக்கு அந்த நன்றி இருக்கப் போவதில்லை. எதிர்பார்ப்பதும் தவறான விஷயம். ஏனென்றால் அவர்களுக்கு மனித குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தீய சக்தியின் பிடியில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இவர்கள் எல்லாம் தீய சக்தியின் பிடியிலிருந்து மீட்டு எடுப்பதோடு மட்டுமல்லாமல் நல்ல பாடத்தினை புகத்த வேண்டியது உன்னுடைய குலதெய்வத்தின் கடமையாக இருக்கின்றது. அதற்காக எதற்கும் கவலைப்படாதே. என் குழந்தைக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.